உள்ளத்தில நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையோ
வாழ்வு வளம் காண கடைக்கல் பாறையா, கடை
கடைக்கல் போறையோ.
பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளமென அருள் படைத்த வல்லலே நீ நினைத்தால் போதுமே.
வள்ளலே நீ நினைத்தால் போதுமே,
இன்பம் வந்து என்னை சேர்ந்து கொள்ள வேடுமே.
உள்ளத்தில நீ இருக்க,
உன்னை நம்பி நான் இருக்க
வெள்ளி மலையான் மகனே வேலையோ
என் வாழ்வு வளம் காண
கடைக்கல் போறையோ, கடைக்கல் போறையோ.
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே,
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே, தென்பழனி மலை மேலே
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே. என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே.
உள்ளத்தில நீ இருக்க,
உன்னை நம்பி நான் இருக்கேன்.
வெள்ளி மலையான் மகனே வேலையோ
வாழ்வு வளம் காண கடைக்கல் பாறையா.
கடைக்கல் பாறையா, கடைக்கல் பாறையா, கடைக்கல் பாறையா.
கல் தோன்றி முன்தோன்ற காலத்திலே வாளோடு முன்தோன்றி மூத்த குடி பிறந்து தமிழ் அப்பேற்பட்ட தமிழ் இனத்திற்கு தலைவனான முருகனுக்கு அடியே நாரதரின் அன்பு வணக்கங்கள். முருகா
வருக வருக. கழகத்தின் பிறப்பிடமே வருக, கானத்தின் இருப்பிடமே வருக. வீணையும் இசையும் விலங்கின குரலும் தேனிடுமணியே வாய் சேர்ந்து ஒளிபடந்து ஊனையும் உயிரையும் இருக்கும் தத்துவ வருக. கலகமே உலகம் என்று பொது நேரத்திற்காக தன்னை அர்ப்பணித்த கலைவாணியின் புதல்வர் வருக, காருணி சிலேர் வருக. தங்கள் வருகையால் நான் மட்டுமல்ல இந்த இடமே சிறப்படைந்திருக்கிறது. தாங்கள் வந்த காரண காரியத்தை என்னவென்று இருக்கும் முன்பதாக கானம் பாடி வரும் தங்களுக்கு அடியேனும் கானத்தாலே வரவேற்க வேண்டும் இடத்தோடு இந்த சிறியவனின் எளிய வரவேற்பது பெரியோர் மனமாக கேட்டுக்கொண்டு வரவேற்பு இதோ.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே, இனிதான சுரஞான இசை மேதையே, இனிதான
சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனதான துயர்வான
தவயோகியே,
எனதான துயர்வான தவயோகியே.
இனிதான சுரம் ஞான, இனிதான சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை அனத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே, இனிதான துரம் ஞான, இனிதான துரம் ஞான இசை மேதையே.
ஆ ஆ
நாரதரி, தாங்கள் எங்கெல்லாம் சென்று என்னவெல்லாம் கண்டீர் என்பதை அடியவனுக்கு ரத்தின சுருக்கமாக எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
முருகா வருமலையிலே வேள்விமலை சாரலிலே அற்புதமான கனி ஒன்றை கண்டேன்.
கனி,
கனியை பார்த்ததும் முருகனுடைய ஞாபகம் வந்தது. ஓடோடி வந்துவிட்டேன்.
கனியுடைய மகத்துவத்தை எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
மங்கனிக்கும் தேங்கதலி,
மகனுக்கும் கரடி
மங்கனுக்கு மேலிருக்கும்,
புகனிக கண்டு மனம் பூரித்தின் முருகா,
மங்கனுக்கும் தேங்கதலி,
உங்களுக்கு மேலெடுக்கும்
பூங்கனியை கண்டு மனம்
பூரித்தின் முருகா, அக்கடியை இக்கணமே கொய்யாமல் கொய்தடுத்து
கொய்யா கொள்வீரையா முருகையா.
முருகா.
மாங்கனிக்கும் தேன் கதலி, வங்கனுக்கு மேலணிக்கு ஒரு பூமணி கண்டு மனம் பொறித்தேன் முருகா.
அக்கனியே இக்கணமே கொய்யாமல் கொய்தளித்துக் கொள்ள வேண்டும் முருகா.
கனிகளிலே உயர்வான கனி அப்படின்னா மா, வாழை, பழம் இந்த மூன்று கனி சொல்லுவாங்க. இந்த மூன்று கனிகள் காட்டி ஒரு கனி உயர்வான கனி ஒன்று இருக்கு என்று தாங்கள் குறிதான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இருந்தாலும் கூட கனியோட சிறப்பு கேட்கலாமா?
கேளுங்க.
ஸ்லாக்கியம் என்ன முனியே,
ஆ
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கேயுற்ற
கண்ட கணிதனுக்க உண்ட
ஸ்லாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவைதரும் தேன் கனியே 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 கனியே.
சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே முருகா, சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே முருகா, சுவை தரும் தேன்கனியே, கனியே கனியே.
நோக்கும் பொழுதே
நோக்கம் பொழுதே முருகா, no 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 no
சுவை தரும் தேன் கனியே கனியே.
நாரதரே,
ஏன் பெட்டிக்காரே, நீங்க இப்படி சொன்னீங்கன்னா அவருக்கு அப்புறம் விருப்பம் வருமா?
என்னங்க
நோ நோன்றீங்களே, வேணான்ற மாதிரி சொன்னீங்கன்னா அவர் மறுபடியும் கேட்பாரா?
அப்படி இல்ல, ஏசு ஏசுன்னு கேட்கணும்.
அப்படி கேட்டால் என்னவாகும் நிலைமை? கண்ணால் பார்க்கும் பொழுது கண்ணக்கிழங்கு தெரிகிறது, காதால் கேட்கும் பொழுது செவிக்கு ஓசை கேட்கிறது, நாசியால் நுகரும் பொழுது நறுமணம் தெரிகிறது, தொட்டால் மெய்யென்ற உடலுக்கு உணர்வு தெரிகிறது, சுவைத்தால் நாவிற்கு சுவை தெரிகிறது.
ஆமா, வாடகை அடிக்குது. ஆமா
இப்படி ஒவ்வொன்றும் ஒரு தனித்தன்மை கொண்டிருக்கும் பொழுது ஒரு கனினால் ஐ உலனுக்கு எப்படி நாரதை சுவை தரப்பட முடியும்?
முருகா, மாம்பழத்தை சாப்பிட்டா சுவை அப்படின்னு தெரியும்.
சரி, ஆனால்
ஆனால் அதை பார்த்த உடனே ஐம்புலனுக்கும் சுவை தரக்கூடிய மற்ற பழங்களுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசமே அதுதான்.
அவ்வளவு வித்தியாசமா இருக்கு.
ஏன்னா அன்று கொண்டு வந்த மாதிரி சும்மா சாதாரணமா ஒரு கனியை கொண்டாந்து கொடுத்துடலாம்ல.
ஆமா,
ஆனா ஏன் இன்னைக்கு ஒரு சிறப்பான கனினா அதுதான்.
அதுதான் சிறப்பு. அவ்வளவு சிறப்பான கனிய பச்சை கண்டால் விட்டு வைக்குமா? பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி,
பட்சிகள் கண்டால் எல்லாரும் அதை பற்றி பட்சிகள்
கண்டால் இந்நேரம் அதை பற்றி பசித்திடாதோ சொல்வி, பசித்திடாதோ சொல்வி, பசித்திடாதோ சொல்வி.
களத்தறியாதே
கண்ணுக்குள் நூறினவா இது ஒரு கனவா கைக்கொட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா நானும் வரவில்லை தொடவில்லை ஏனோ விடையிலும் வரவில்லை ஐயர் வந்து சொல்லும் வாழ்க்கை வருமா
அறிவுலகமும் உன்னை அழைக்கின்றது, ஏதும் அறியாதவள் என்று நினைக்கின்றது. அரண்மனை வாசல் திறக்கின்றது, அங்கே ஆணவம் உன்னருள் செல்கின்றது. சென்று வா மகனே, சென்று வா, அறிவை வென்று வா மகனே, வென்று வா.
காதல் கசக்குதையா வர வர காதல் கசக்குதையா மனந்தா லவளவு அடிக்கும் லவுனு துடிக்கும் தோத்து பணம் துடிக்கும் பைத்தியம் பிடிக்கும் காதல் கசக்குதையா வர வர
பட்சிகள் தான் பறந்தோடும் மகையா
பட்சிகள் கண்டால் பட்சிகள் கண்டால் முருகா பட்சிகள் கண்டால் பட்சி கற்கள் தான் பட்சிகள் கண்டால் பட்சிகள் கண்டால் மலர்ந்தோடும் வாகையான்.
செம்முகனே செல்வி.
நாரதரே,
கண்டு வந்தது கனி இல்ல, அவர் உங்களுக்கு ஆசையே வரக்கூடாது என்று பாடிக்கொண்டிருக்கிறார்.
பிறகு எமக்கு ஆசை வரக்கூடாது என்பதற்காக.
முதல்ல நோ நோன்னார், இப்ப காதல் கசக்குதுங்கிறார்.
சரி, கசக்குதுங்கிறாரு.
அப்ப நம்ம வேலை ஆரம்பிக்காது.
அப்படி என்றால் தாங்கள் கண்டு வந்தது பிறகு
கனி இல்ல, ஒரு பறவையே ஒரு பழத்தை பார்த்து பயந்து போகுதுன்னா
அது கனியாக இருக்க முடியாதுல்ல.
பறவைகள் விரும்பி சாப்பிடுறது பழத்தை தானே.
பறவைகள் விரும்பி சாப்பிடுவது கனியா மட்டும்தான்.
பறவையே வேணாம்னு ஓடுதே,
வேணான்னு ஓடுதுன்னா அது அந்த அளவுக்கு அருவருப்பா இருக்குமோ அப்படிதான் எனக்கு தோணுது.
அதை கொண்டா நம்ம தலையில கட்ட போறான்னு நீங்க நினைக்க. அப்படிலாம் இல்ல முருகா,
பிறகு
எந்த பறவையும் நெருங்க முடியாத மனம் வாக்கு காயப்பட சொல்லக்கூடிய மும்மல பட்சிகளுக்கு விட்டாத உயரத்தில் இருக்கக்கூடியது கனி கனி.
பிறகு
பார்த்து வந்தது பெண் பார்த்து வந்தது.
பெண் பார்த்து வந்தீர்கள்.
ஆகா,
இதையெல்லாம் முன்பதாக சொல்லியிருக்க.
ஓஹோ,
முருகனுக்கு சிரிப்பை பாருங்க. பெண்ணுன்னு
இதை சொல்லியிருந்தா உடனே போயிருப்பனா இல்லையா?
உங்களுக்கு சின்ன வீடு ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
சின்ன வீடா?
ஆமா
தெரியுது முருகன் பொம்பளையில வீக்குன்னு.
உயரத்துக்கு ஏங்க அப்படியெல்லாம் இருக்க மாட்டேங்க. எல்லாமே உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டு தானே. எனக்கு சின்ன வீடா?
ஆமா முருகா,
எங்கள்கிட்ட இருந்து கத்துக்கிட்டீங்களா? நாங்க உங்கள்ட்ட இருந்து கத்துக்கிட்டோமா?
சின்ன வீடா இருந்தா நான் எப்படி நாரதரை உள்ளே நுழைந்து செல்ல முடியும்?
இதுவரைக்கும் உங்களுக்கு 5 படை வீடு.
சரி,
இது ஆறாவதாத ஒரு சிறிய படை வீடு.
ஆறாவதாக சிறிய படை வீடு.
எல்லா மலையும் பாருங்க. முருகன் இருக்க மலையை பூரா திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் மலை.
சரி,
திருச்செந்தூர்ல மலையா?
அம்மா
நாளைக்கு பெய்தான்.
இங்கே மழை பெய்யலாம், காத்தடிக்குது இங்கெல்லாம்.
நாளைக்கு
எல்லா பேரும் நினைச்சுக்கிறீங்க திருச்செந்தூர்ல மலை இல்லைன்னா.
இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு
யாருங்க நீ எந்த மலையை முருகா? இந்த மலையை சொல்லல, மலை இந்த பாருங்க மலை.
மழை.
திருச்செந்தூர்லயே மலை தான் இருக்கு. 1500 அடி உயரமுள்ள சந்தன மலை. முருகன் இருக்கிற இடமே மலையில தான்ப்பா இருந்துச்சு. மலை இல்ல கடல்ங்கிறியா? அப்புறம் எப்படி அங்க பூரா பாறைகள் பூரா கல்வெட்டுகள்லாம் கல்லெல்லாம் கிடக்கு. பள்ளி குகைன்னு ஒண்ணு இருக்கு வச்சிருக்கீங்களா தெரியுமா? போயிருக்கீங்களா?
ஆமா ஆமா, அதெல்லாம் சந்தன குகை. அந்த சந்தனத்துல
சந்தன மலை என்று, சந்தன மலை, சந்தன மலை என்று சொல்லக்கூடிய மலை 1500 அடி உயரம். அவ்வளவு பெரிய மலை. அங்கேயும் மலையில தான் இருந்தாரு.
சும்மா இல்ல.
உண்மைதான்.
ஆனா எல்லா மலையும் பெரிய பெரிய மலை.
சரி,
ஆனால் பழமுதிர்ச்சோலைங்கிற அந்த அழகு கோயில்ல மட்டும் கொஞ்சோன்னு ஏறினா போதும், முருகனுடைய படை வீட்டை போய் சேர்ந்துடலாம்.
ஆமா உண்மைதான்.
அதனாலதான் அது பூரா பெரிய வீடு, இது சின்ன வீடு, ஆறாவது படை வீடு.
இது ஆறாவது படை வீடு, சின்ன வீடு.
பாத்தீங்களா?
ஆகா,
இதுல கொஞ்சம் ஏறினா போதும்.
கொஞ்சம் ஏறினா போதுமா?
சின்ன வீட்டு
சின்ன வீட்டுல கொஞ்சம் ஏறினா போதுமா?
வள்ளியை மனம் புரிய வேண்டும் முருகா.
நான் எப்படி செல்லலாமா?
வேடுவனாக மாறி சென்று வேட்டைக்கு மான் போட்ட ஒரு குட்டி.
சரி சரி, இங்கதான் சிக்கலாம்.
இங்கதான் சிக்கலே இருக்குது. ஆமா, நீங்க மான் குட்டின்னு தான் போகணும். ஒரு வேளை தப்பி தவறி வாய் தவறி மானை தேடி போய்விட்டால் முறை மாறி போய்விடும்.
போச்சா?
இல்ல, மானை தேடி போனாலும் என்ன தவறு ஏற்படுங்கிறீங்க?
மாமியா,
வள்ளி மானுக்கு பிறந்தவள் அல்லவா?
சரி, உண்மைதான்.
ஹலோ மாமியா,
நீங்கள் மானே மானே என்றால் மாமியாரை தேடி போன மாதிரி கதையாகி
எங்க ஆரம்பத்துல மாமியார் தானே போய் கேட்கணும். ஆரம்பத்துல மாமியார் தானே போகணும், தவறு கிடையாது.
நல்ல வேலை, நல்ல வேலை.
அது நீங்க பேசி வச்சு முடிக்கிற கல்யாணம்னு நான் சொல்லல
இல்ல இல்ல, முருகன் ஒரு நோக்கமா தான் இருக்கிறாரு.
இல்லைங்க, ஒரு வீட்டுல பெண் இருக்கு அப்படின்னா முதல்ல யார்கிட்ட போய் கேட்போம்?
முருகா, அது பேசி முடிச்சு திருமணம் பண்றது.
சரி,
நான் உங்களை என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க.
என்ன சொல்ல வரீங்க?
காந்தரோவனம்னு சொல்லக்கூடிய கடிமுனம் புரிய வேண்டும்.
காந்தர்வ மணம் புரியணுமா?
ஓடணும்.
கூட்டிட்டு ஓடிட்டுமா?
அப்புறம் வீட்டுக்கு தெரியும் தெரிஞ்சா அது நடக்குமா?
கொடுக்க மாட்டாங்கல்ல, பிரச்சனை வரும்.
அதனால நீங்க மாமியார்ட்ட போக கூடாது.
சரி,
முதல்ல மாமனார போய் பாருங்க.
மாமனாரையா?
என்னையா மாமியார்ட்ட போகணும்னு சொன்னோடனே சிரிச்சா மாமனார்னால.
இல்லைங்க, மாமியார்கிட்ட போனா ஒரு புன்னகையோட சரிப்பா வாப்பா பேசிக்கலாங்க.
ஓஹோ, அப்படி ஒரு நோக்கமா?
ஆனா மாமனார்கிட்ட போனா அப்படி நடக்குமா?
சரி, எங்கிட்டே போய் திருமணத்தை காலையில முடிச்சா சரி.
முடிச்சிருவோம். சிறப்பாக இருக்குல்ல. தாங்கள் திருமணத்துக்கு வருகிறா?
இரண்டு பூமாரி பாட்டி என்ற பாமாலை மும்மாரியோடு தங்களுக்காக திருத்தணிகை மலையிலே காத்துக் கொண்டிருப்பேன்.
பாமாலை பாடி பூமாரோடு தங்களுக்கு இரண்டு மட்டுமில்லாது புகழ் மாலை காத்துக் கொண்டிருக்கிறது. நான் முன்பதாக சென்று வேடுவனாக மாறி மான்குட்டியை தேடி வந்ததாக வழக்குரைத்து காந்தரும் மனங்களும் தங்களை திருக்காட்சி தருகிறேன். தாங்களோ இனிமையாக பாடக்கூடியவர் என்பது உலகமறிந்த விஷயம். அயர்ந்த உறக்கத்தை இந்த நாட்டு மக்களை கொஞ்ச நேரம் இருக்கிறவர்களை கொஞ்சம் எழுப்பி அமர்ந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து வச்சிருவாங்க. எல்லாருமே தூங்கிட்டாங்க.
எலி பூட்டிங்கன்னா இருக்கிற போயிரு.
நல்லா சௌரியமா தான் பந்தல் போட்டிருக்கிறாங்க, அதனால உட்காந்துக்குவாங்க.
படுத்தே கிடக்கட்டு தலையை பார்த்துக்கிட்டாது உடம்பு கிடக்குதேன்னு பாடிடலாம்.
வருகிறேன். முன்பதாக சென்று திரும்ப கவனித்துக் கொண்டிருக்கிறேன். வருகிறேன்.
இந்த பாடல் என்னுடைய ஆருயிர் தம்பி மிருதங்க சக்கரவர்த்தி சரவணன் அவர்கள் கிட்டத்தட்ட ஏராளமாக ஒரு கணக்கு வழக்கில்லாத காதல்களை செய்து அதில் பூரா தோல்வியை உற்று இப்பொழுது மனம் வருந்தி வேதனைப்பட்டு
ஆமா, நொந்து போய் உட்காந்து, நொந்து உட்காந்து நொந்து உட்காந்துருக்காரு.
மனம் வருந்தி வேதனைப்பட்டு எதற்கடா இந்த குழப்பு என்று தற்பொழுது திருந்தி நல்ல மனிதனாக வந்திருக்கிறார்.
வந்திருக்காரு.
அவருடைய நினைவாக அப்படிதானே அவர்.
அவர் நினைவாக இல்ல, அவர் விருப்பத்துக்காக.
சொல்லுங்க. இல்ல இல்ல சொல்லுங்க.